வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஒரு கணவனும் மனைவியும் வயசானவங்க வெளிநாடு போகிறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு வர்றாங்க. அங்கே வந்து அந்த கேபின் க்ரூ இருப்பாங்க இல்லையா, அந்த விமான பணிப்பெண், அவங்கக்கிட்ட வந்து அந்த வயசான கணவன் வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாரு. எங்க நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் போகணும், குறைஞ்சது 6 மணி நேரமாவது பிரயாணம் பண்ணணும், ரெண்டு பேரும் இப்படி தனித்தனி சீட்டில் போட்டு வச்சுருக்கீங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படிங்க போவோம்? ஏம்மா அப்படி உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இப்படி போவோம்னு சொல்லி அவ்வளோ ஆர்கியூ பண்ணுறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, கோவிச்சிக்காதீங்க ஐயா, இப்படி தான் சீட்டு கிடச்சிது, வேறு வழியே இல்லை, கொஞ்சம் பொறுத்துக்கங்க, எங்களுக்காக கொஞ்சம் பொறுத்து, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்கவே இல்லை அப்படின்னு. சரி சரி என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை, நாங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, எங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமான்னு ரொம்ப புலம்பிட்டு சரின்னு போகிறாரு. அங்கே போய் அவங்க மனைவி தலையை கீழே தொங்க போட்டுட்டு உக்காந்துருக்காங்க சோகமாக. அம்மா நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேம்மா, ஆனால் இந்த தடவை ஒரு தடவை பொறுத்துக்கோ, நம்ம வந்து தனியாக தான், நீ நானும் தனித்தனியாக தான் பிரயாணம் பண்ணணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரிங்க இந்த ஒரு தடவை பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சோகமாக சொல்கிறாங்க. ரெண்டு பேரோட முகமே நல்லா இல்லை. இப்போ வந்து ஃப்ளைட்டு கிளம்ப போகுது, எல்லாரும் உள்ளே போகணும். அப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அழுங்காமல் போய் அந்த கேபின் குரூ இருக்காங்களே, அந்த விமான பணிப்பெண், அவங்கக்கிட்ட போய் சொல்கிறாரு, அம்மா ரொம்ப நன்றிம்மா, இந்த ரெண்டு கால் ராட்சசியோட நான் எத்தனை நாள் எவ்வளோ நேரம் போய் போவேன்னு நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். ஐயோ பேசியே என்னை கொன்னுருவா, நல்ல வேளை எனக்கு தனித்தனி சீட்டாக போட்டு கொடுத்து பெரிய என் வாழ்க்கையில் பெரிய புண்ணியத்தை செஞ்சீங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மான்னு அழுங்காமல் காதில் போய் சொல்லிட்டு பாக்கெட்டில் விட்டு பர்ஸை எடுத்து காசு தர்றதுக்கு அவங்களுக்காக பாக்கெட்டில் பர்ஸில் காசு எடுக்க போகிறாரு. அந்த கேபின் குரூ அந்த அம்மா சொல்கிறாங்க, பணிப்பெண், விமான பணிப்பெண் சொல்கிறாங்க அவர் காதில், ஐயா ஐயா நீங்கள் காசெல்லாம் தர வேண்டாம், இதுக்கான பணத்தை ஏற்கனவே உங்கள் வீட்டுக்காரம்மா கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க பாருங்க. இவருக்கு ப்ரெஷரு அப்படியே ஏறி மயக்கம் வர்ற சூழ்நிலை வந்துருச்சு. அட பாவிங்களா, இப்படி கூட நடக்குமான்னு நம்ம தான் நினச்சிக்கிறோம். ஐயோ அப்படியா இப்படியா, நம்ம தான் அந்த மாதிரின்னு. எல்லாரும் நம்மளை விட அலர்ட்டாக தான் இருக்கிறாங்க அவங்கவுங்க வாழ்க்கையை சேஃப்டி பண்ணுறதுக்கு. அதனால இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, நம்ம வாழ்க்கையை சேஃப்டி பண்ணிக்கணும். புரியுதுங்களா? நம்ம நினச்சிக்கிறோம் அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி நம்மக்கிட்ட இருப்பாங்க. நம்ம தான் யதார்த்தமாக போய் எதையாவது பேசி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு கிடப்போம். அதனால் வாழ்க்கையில் முன்னேறணும்னா யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். உண்மையிலே ஒன்றும் தெரியாதுன்னு நம்ம தான் சிக்கலில் மாட்டிக்குவோம். அதனால் இப்படி மாட்டிக்காமல் ப்ரெஷர்லாம் ஏறாமல் சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.